அன்புக்குரியவர்களே, ஹஜ் நம்மிடத்திலே வெறுமனே நாம் அந்த இடத்திலே செய்கின்ற அமல்களினூடாக ஒரு மிக பெரும் தியாகத்தை, மிக பெரும் மனப்பக்குவத்தை, மனதை அமைதிப்படுத்துகின்ற, மனதை கட்டுப்படுத்துகின்ற ஒரு பக்குவத்தை நம்மிடமிருந்து ஹஜ்ஜு நமக்கு படித்து தர பார்க்கிறது. ஆனால் நம்முடைய ஹஜ்ஜுகள் அவ்வாறு அமைவதில்லை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் நீங்க ஹஜ்ஜுக்கு போய் இதுல இதுல ஈடுபடுங்கள் என்று பேசியதை விட குர்ஆன் சொல்லுகிறது, ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். பத்து லட்சம் இருபது லட்சம் தன்னுடைய சல்லிய செலவழிச்சு தியாகத்தோட ஹஜ்ஜுக்கு போன மனிதன் அந்த ஹஜ்ஜ ஹஜ்ஜாக நிறைவேற்றுகிறாரா என்றால் கவலை, கைசேதம். அந்த ஹஜ்ஜை ஹஜ்ஜிலேயே வித்துவிட்டு இந்த மனிதன் ஊருக்கு வந்து சேருகிறான். ஏன்? அங்கே அவனுடைய கண் பாதுகாக்கப்படவில்லை, அவனுடைய வாய் பாதுகாக்கப்படவில்லை, ஹராத்திலிருந்து இந்த மனிதன் விடுபடவில்லை. ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக, போதாத குறைக்கு அங்கே பல தர்க்கங்களும் பல சண்டைகளும் பல பிரச்சனையோடு இந்த மனிதன் வந்து சேருகிறான். அன்புக்குரியவர்களே, நபியுடைய உம்ராவுடைய பயணம் முதலாவது பயணம் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பதினைந்து நாட்கள் கரடு முரடான பாதைகளில் ஒட்டகம் குதிரைகளில் பயணித்து நபி அவர்கள் ஹுதைபியாவை வந்து அடைந்து விட்டார்கள். ஹுதைபியாவுக்கும் மக்காவுக்கும் இடையிலே ஆறு மைல், கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தூரம், அவ்வளவுதான். இப்பொழுது நபியும் சஹாபாக்களும் மக்காவுக்குள் நுழைவதை விட்டும் தடுக்கப்படுகிறார்கள். எப்படி இருக்கும் இப்படி ஒரு நிலைமை நமக்கு நடந்தால்? தடுக்கப்படல. மினாலிருந்து அரஃபாவுக்கு போறதுக்கு பஸ் கொஞ்சம் லேட் ஆகினா இவர் கதைக்கிற கதை இருக்குதே, இவர் பேசுற பேச்சு இருக்குதே, இவர் கொடுத்துட்டு வந்த சல்லிதான், உங்களோட உரிமைதான், அதை கேட்கலாம். ஆனால் இவர் கதைக்கின்ற கதை இவருடைய ஹஜ்ஜை அங்கேயே இல்லாமல் ஆக்கி விடுகிறது. அந்த ஹஜ்ஜை அங்கேயே அப்படியே விற்றுவிட்டு தான் இவர் ஊர் வந்து சேருகிறார். அரஃபாவிலே தங்குவதற்காக அமைக்கப்பட்ட டென்டில அல்லது மினால முஸ்தலிஃபால இவருக்கு கொஞ்சம் ஃபேன் இல்ல, அல்லது இவருடைய வீட்டை போன்ற வசதி அங்கே கொஞ்சம் இல்லாமல் ஆகின்ற பொழுது இவர் பேசுகின்ற பேச்சு வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். மனிதனே, ஹஜ் உண்ட பணத்தால செய்யப்படுகிறது என்று நினைத்தாலும் உன்ன மனதை அடக்குகின்ற, மனதை பக்குவப்படுத்துகின்ற இந்த தன்மையை நீ இன்னும் உன்னுடைய உள்ளத்துக்கு சொல்லிக் கொடுக்காமல் ஹஜ்ஜை நிறைவேற்றி விட்டு வருகிறாய் என்றால் அது ஹஜ்ஜு அல்ல, ஏதோ சடங்கு சம்பிரதாயம் அங்கே நிகழ்ந்திருக்கிறது, நடந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வந்து விட்டார்கள், திருப்பப்படுகிறார்கள். எப்படி இருக்கும் எங்களுடைய நிலைப்பாடு? நபி அவர்கள் பல ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளோடு, பல விட்டுக் கொடுப்புகளோடு திரும்புகிறார்கள். திரும்புகின்ற பொழுதுதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்தான். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. நபியே, உங்களுக்கு நாம் தெளிவான வெற்றியை தந்து விட்டோம். ஹஜ்ரத் உமர் கேட்டாங்க, அவ ஃபத்ஹுன் ஹுவ யா ரசூலல்லாஹ், இத ஒரு வெற்றி என்று சொல்லேலுமா? நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டோம், இருக்கிறது பத்து கிலோமீட்டர், இந்த நேரம் தடுக்கப்பட்டிருக்கிறோம், நாங்கள் கோழைகளா? நாங்கள் சத்திய மார்க்கத்தில் தான் இருக்கிறோமா? தீனுடைய ரோஷம் ஹஜ்ரத் உமருக்கு வந்தது. அன்புக்குரியவர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் இந்த ஹஜ்ஜிலே சென்று எதை படிக்க வேண்டும்? எம்முடைய வார்த்தைகள், எம்முடைய பேச்சுக்கள், என்னுடைய கண், இவைகள் பக்குவப்படுத்தப்பட வேண்டும். இதுதான் ஹஜ். யதார்த்தமான ஒன்று. நாம் தவாஃப் செய்வதும் அடிப்படையிலே ஒரு கல்லை சுற்றி, நாம் எறிவதும் ஒரு கல்லை புரக்கி, அது எரியப்படுவதும் ஒரு கல்லை நோக்கி, நாம் முத்தமிடுவதும் ஒரு கல். யதார்த்தம். இதிலே பல அடிப்படைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான், பல ஹிக்மத்துகள் அதிலே பொதிந்திருக்கிறது. மனிதனே, நீ நினைப்பது போன்று எதுவுமே இல்லை. ஒரு அடிப்படையான இபாதத்தை அல்லாஹ் இப்படியானவைகளோடு மட்டிட்டு சுருக்கி வைத்திருக்கிறான். அதிலே பல யதார்த்தங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதனுடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜாக இருக்க வேண்டும், அதனை படிக்க வேண்டும். வதஸவ்வது, நீங்க கட்டுச்சாதனங்கள் எல்லாம் தயார் செய்ய வேண்டும். ஆனா அதுல மிக பெருமதியான நீங்க கொண்டு போற சாதனங்கள்ல தக்வாவை அல்லாஹ் முதன்மைப்படுத்துகிறான். சூரத்துல் ஹஜ்ஜில அல்லாஹ் பேசுகின்ற பொழுதும் முதலாவது அல்லாஹ் அந்த இறை பயபக்தியை உங்களுடைய கட்டுச்சாதமாக எடுத்துட்டு போங்கோ. ஹஜ்ஜி ஒரு மஹ்ஷர் மைதானத்தை போல, மர்வா, சஃபா, அரஃபா எல்லாமே ஒரு மஹ்ஷர் மைதானத்தை போல. யா நஃப்ஸி, அரஃபாவுடைய மைதானத்தில அங்கிருந்து வெளியாகிற நேரத்தில ஒரு மனிதனுடைய செருப்பு கலண்டுட்டுண்டா அவர் அதை எடுக்க நினைக்க மாட்டாரு. தன்னுடைய குழந்தை விடுபட்டுட்டுண்டா தேட நினைக்க மாட்டாரு. ஏன், சொந்த மனைவி விடுபட்டால் கூட அவருக்கு குனிந்து அவளை எழுப்பி எடுக்கின்ற நிலைக்கு அந்த நிலை இருக்காது. அப்படியான அந்த மைதானம் இது எதனை உணர்த்துகிறது? நாளைக்கு மஹ்ஷரிலும் மனிதனை நீ கடைசி பயணம் என்னிடத்திலே வந்திருக்கிறாய், இதை படித்துக் கொண்டு செல், இதை போன்றுதான் இருக்கும். யாருமே உதவி செய்யவும் முன்வர மாட்டார்கள், எதுவுமே அங்கே கை கூடாது. உன்னுடைய ரப்பிடத்திலே நீ பாவ மன்னிப்பு பெற்றவனாக வந்துவிடு, அதுதான் உனக்கு வெற்றிக்கான வழி. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த ஹஜ் எம்முடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்தும், எம்முடைய சொத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்தும். அந்த இறுதி பயணம் இறுதி பயணமாக செய்யப்பட வேண்டும்.